பின்னாடி பாகவத யுத்தத்துல அர்ஜுனனை ஜெயத்ரதன் ஜெயத்ரதனை இன்னைக்கு நான் வீழ்த்தலைன்னா தீ குளிச்சிருவேன்னு சபதம் பண்ணிடுறான். எல்லாரும் கௌரவர்கள்லாம் சேர்ந்து ஜெயத்ரதனை காப்பாத்துறான். அப்ப பகவான் சக்கராயுதத்தை அனுப்பிச்சு சூரியனை மறைக்கிறார்.
மறைக்கிறது
சூரியனை மறைக்கலாம், சக்கராயுதம் எத்தனை ஒளி. துர்வாசருடைய இந்த சாபத்தினால அந்த ஒரு நேரம் சக்கராயுதம் வந்து தன்னுடைய ஒளியை இழக்கிறது, உலகமே இருண்டு போகுது. அப்ப திரும்பி சக்கராயுதத்தை மீட்டுண்ட உடனே ஜெயத்ரதன் வெளியில வரான். தான் சபதத்தை அர்ஜுனன் முடிச்சுக்கிறான். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இல்லை இதுல என்ன பிரச்சனை தன் அடியார்களுக்கு வரும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுண்டு ஆஹ் அம்பரீஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு அங்க சக்கராயுதத்தை வச்சார். அர்ஜுனனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு தெரிஞ்சு சக்கராயுதத்துக்கு இப்படி ஒரு சாபத்தை வாங்கி கொடுத்து முப்பத்தி மூவராலும் செய்ய முடியாது, முன்னாடி நின்று வருமுன் காப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வருமுன் அடியார்களை காப்பவனாக இருக்கின்றான் நாராயணன் என்பதை சொல்லுவதுதான் இந்த பாசுரத்தினுடைய வரிகள்.
கொடுத்தார்.